அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த ஜோதிடத்தை நாம் எப்படி சீர்திருத்தம் செய்வது அப்படின்னா, சீர்திருத்தம் என்பது ஜோதிட மூல நூல்களில் உள்ள மூல கருத்துக்களை அப்படியே கொஞ்சமும் பிசகாமல் அப்படியே கொண்டு போய் மக்களிடத்திலே சேர்க்கக்கூடிய அந்த சேவைதான் அப்பா ஜோதிட சூத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இங்கு சீர்திருத்தம் என்பது மூல நூல்களில் உள்ள கருத்துக்களோடு கூடியது அல்ல. அந்த மூல நூலில் உள்ள மூல கருத்துக்களை புறக்கணித்துவிட்டு பயன்படுத்தாமல் அதை மறதியினால் அதை விடுபட்ட நிலையில், அதை புறக்கணித்த நிலையிலும், அதை பயன்படுத்தாத நிலையிலும், அதாவது மூன்று நிலைகளை சென்று தொட்டு பார்த்து உணர்ந்து சொல்லக்கூடிய விதிகளை முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலையோடு மூன்றாம் நிலையை இணைக்காமல் பலன் சொல்லக்கூடிய அந்த விதியைத்தான் நாம் இப்பொழுது சீர்திருத்த கருத்துக்கள் என்று நாம் சொல்றோம். அதாவது பாவக்காரகம், ராசிக்காரகம், கிரகக்காரகம் ஆகிய மூன்றையும் இணைத்து பலன் கூற வேண்டும் என்பதுதான் மூலநூல் ஜோதிட ஆசிரியர்களுடைய கணக்கு, அவருடைய கருத்து, அவர்கள் நமக்கு கொடுத்துள்ள விதியும் அதுதான். ஆனால் சிலர் எப்படி செய்கிறாங்க அப்படின்னாக்கா, பாவக்காரகத்தை மட்டும் வைத்துக்கொண்டு பலன் கூறக்கூடிய முறையை பயன்படுத்துகிறார்கள். இன்னும் சிலரோ காரக கிரகம், அதாவது அந்த காரக கிரகங்களை கொண்டு காரக கிரகங்களுடைய இணைவை கொண்டு மட்டும் பலன் கூறக்கூடிய முறைகளை இன்னொரு சாரார் பயன்படுத்துகிறார்கள். பலர் இன்னும் சிலரோ பாவக்காரகத்தையும் கிரகக்காரகத்தையும் இணைத்து பலன் சொல்லக்கூடிய நிலையிலும் சிலர் இருக்கிறார்கள். இன்னும் மிகச் சிலரோ பாவக்காரகம், ராசிக்காரகம், கிரகக்காரகம் ஆகிய மூன்றையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து பலன் பார்த்து மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையும் இருக்கிறது. ஆனால் முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை என்ற நிலை பார்க்கும் பொழுது பாவக்காரகம், ராசிக்காரகம், கிரகக்காரகம் ஆகிய மூன்றையும் இணைத்து பார்த்து பலன் சொல்லக்கூடியவர்கள் மிகச் சிலராக இருக்கிறார்கள்.
மொத்த ஜோதிட சமுதாயத்திலே இருக்கக்கூடியவர்களில் ஒரு 25% தான் இந்த விதியை முழுமையாக பயன்படுத்துகிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய 75% பாவக்காரகத்தை மட்டும் வைத்து பலன் சொல்லக்கூடிய நிலையில் சில பேரும், அதாவது காரக கிரகங்களை கொண்டு இணைந்து பலன் சொல்லக்கூடிய நிலையிலும் இன்னும் பலரும் இருக்கிறார்கள். இந்த நிலையானது திருமண பொருத்தம் பார்க்கும்போது மக்களுக்கு ஏமாற்றத்தை தந்து ஜோதிடத்தின் மீது உள்ள நம்பிக்கை நாளாக நாளாக குறைந்து அவநம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கூறுகின்ற அப்பொழுதே நான் சொன்னேன் நீ கேட்டாயா, ஜோதிடம் என்பது பொய், அதை நம்பாதே என்று நான் உனக்கு தலையால் அடித்து சொன்னேன், ஆனாலும் நீ நம்பினாயா என்றால் நம்பாமல் ஜோதிடத்தை பற்றி கொண்டு அதை கவனித்து அதை கேட்டு ஜோதிடர்களை நம்பி திருமணம் செய்து லட்சக்கணக்கான பணத்தையும் ஏமாந்து நீ இப்பொழுது நடுத்தெருவில் நிற்கிறாய். இதற்கு காரணம் ஜோதிடம், அதை நீ நம்பியதுதான் என்று அவர்கள் தனது கொடியை நாட்ட முயற்சி செய்கிறார்கள். இந்த இடத்தில்தான் நாம் ஜோதிடத்தை சீர்திருத்தம் செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே பாவக்காரகம், ராசிக்காரகம், கிரகக்காரகம் ஆகிய மூன்றையும் இணைத்து பலன் பார்க்கும் முறைதான் அப்பா ஜோதிட சூத்திரம் என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருக்கிறார். அனுஷம் நட்சத்திரம் அப்படின்னா சனி பகவான் விருச்சிகம் ராசியிலே இருப்பார். அவர் நீச்சம் பெற்ற நிலையில் இருப்பார். எனவே அந்த சந்திரன் அனுஷம் நட்சத்திரத்தில் நின்றதோடு அனுஷம் நட்சத்திர அதிபதியான சனி பகவான் பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று காணப்படுகிறார். அதாவது துலா ராசியிலே சனி பகவான் உச்சம் பெறுகிறார். மேலும் துலா ராசி அதிபதியும் அங்கே கூடியிருக்கிறார். அதாவது ஒரு கிரகம் எந்த ராசியில் நின்றதோ அந்த ராசி அதிபதி தான் அந்த கிரகத்திற்கான பலனை தீர்மானிக்கிறார். அப்படி பார்த்தால் சனி பகவானின் பலனை தீர்மானிக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அங்கே நிற்கக்கூடிய காரணத்தினால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த இந்த பெண்ணுக்கு யோகம் 2 மற்றும் 3 மடங்காக மாறுகிறது என்று அர்த்தம். அதாவது ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனி பகவான் அமர்ந்த வீட்டு அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பெற்று லக்ன கேந்திரத்தில் இருக்கிறார். அப்பொழுது லக்னத்திற்கு 4ஆம் பாவ அதிபதியாகிய சனி பகவான் லக்ன கேந்திரத்தில் ஆட்சி பெற்ற கிரகங்களோடு இருக்கும் பொழுது நான்காம் பாவ பலன் என்பது இங்கே முழுமை பெறுகிறது. அதாவது வீடு என்று சொல்லக்கூடிய, வாகனம் என்று சொல்லக்கூடியதை தரக்கூடியவராக நான்காம் பாவ அதிபதி நின்ற வீட்டு அதிபதி பொருளாதாரத்தை தருகிறார். நான்காம் பாவம் என்பது வீடு, நான்காம் பாவம் என்பது வாகனங்கள் என்று சொல்லக்கூடியதை இவர் தருகிறார். எனவே இவருடைய வாழ்க்கையில் இவற்றை இவர் நிச்சயமாக அனுபவிப்பார், அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த வகையில் ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனி பகவான் எட்டில் நின்ற ராகுசாரம் ஏறினார் என்ற பொழுது எட்டாம் இடத்தை ஜன்ம நட்சத்திராதிபதி எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை தொட்டால் இவருக்கும் கீழ் சகோதரம் இருக்காது, இவருக்கும் கீழே ஆணோ பெண்ணோ பிறக்க மாட்டார்கள். இவரே கனிஷ்ட பிறவி, அதாவது கடைசி குழந்தை என்று பொருள். சரி, அதற்கு மேலாக இன்னும் பல விதிகள் அப்படின்னா, இவர் ராகு நீச்ச ராசியிலே இருக்கிறார், எனவே அவர் நீச்சம்தானே. ஏதாவது சனி பகவான் என்ற நட்சத்திராதிபதி ராகு நீச்ச ராசியில் இருக்கிறார், எனவே அவர் நீச்சசாரம் ஏறினாரா என்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக இல்லை. ராகுவுக்கு வீடு கொடுத்தவராகிய சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று காணப்படுகிறார். நீச்சன் நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சமானால் நீச்சபங்க ராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த யோகத்தை இவர் தருகிறார். ஆமேடம் எருது சுறா நண்டு கண்ணி ஐந்திடத்தே கருணாகம் தனித்திருக்கில் பூமேடை தனில் துயிலும் ராஜயோகம் என்பதையும் இந்த ஜாதகத்தில் நம்மால் காண முடிகிறது. எனவே சனி பகவான் என்ற நட்சத்திராதிபதியாகிய ராகு எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் அது பொருளாதார பாவமாகிறது. எனவே ராகுவுக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று காணப்படுவதால் ராகு பகவான் நீச்ச பங்கம் அடைகிறார். எனவே பொருளாதாரத்திலே மிகப்பெரிய பலத்தை இந்த ஜாதகர் அடையப் போகிறார் என்ற விதியும் இதிலே இருக்கிறது. ராகு பகவான் இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இவர் சுக்கிரனுடைய திசையிலே இப்பொழுது ராகு புத்தி அப்படிங்கிறது ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் லக்னத்திற்கு எட்டாம் பாவத்தில் இருக்கிறார். ஆனால் இவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியாகிய சனி பகவான், அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவான் இருவரும் உச்சம் பெற்று ஆட்சி பெற்ற நிலையிலே அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறார். செவ்வாய் என்று சொல்லக்கூடியவன் 2 7ஆம் பாவ அதிபதி சாரத்திலே ஏறினார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ சுக்கிரனுடைய திசை பிறந்தவுடன் 2 7ஆம் பாவ அதிபதி சாரம் ஏறி அந்த செவ்வாயானவர் லக்னத்திற்கு 2ஆம் பாவத்தில் நின்ற சந்திரன் சாரம் ஏறக்கூடிய காரணத்தினால் சுக்கிர திசையில் இவருக்கு திருமணம் நடந்து விடுகிறது. இதற்கான விதியும் இதிலே தெளிவாக தெரிகிறது. லக்னம் 2 7ஆம் பாவ தொடர்பு, சுக்கிரன் லக்னத்தில் இருக்கிறார், அவர் செவ்வாயை தொடுகிறார். செவ்வாயோ 2 7ஆம் பாவ அதிபதி, அவர் 12இல் மறைந்து மீண்டும் 2இல் நின்ற சந்திரன் சாரம் ஏறுகிறார். எனவே அது திருமணத்தில் முடிகிறது. சந்திரன் என்பவர் லக்னத்திற்கு 10ஆம் பாவ அதிபதி. அந்த அதிபதி சாரத்திலே செவ்வாய் கணவனாகிய செவ்வாய் ஏறி நிற்பதால் இவர் வேலை செய்யும் இடத்திலிருந்தே இவருக்கு கணவன் அமைகிறார் என்ற விதியும் அதிலே அடங்குகிறது. இன்னும் இந்த ஜாதகத்திலே நாம் இன்னும் பல கணித முறைகளை பார்க்கும் பொழுது இவருக்கு திருமண வாழ்க்கையானது எப்படி இருக்கும் என்ற நிலை பார்க்கும் பொழுது 2 7ஆம் பாவ அதிபதியான செவ்வாய் லக்னத்திற்கு 12இல் மறைந்து நீச்சம் பெற்ற சந்திரன் சாரம் ஏறினார் என்ற நிலை பார்க்கும் பொழுது இவர் திருமணம் யாரை திருமணம் செய்து கொண்டாலும் கூட முதல் திருமணம் என்ற நிலை செவ்வாய் என்பவர் நீச்சம் பெற்ற சந்திரன் சாரத்தில் ஏறக்கூடிய காரணத்தினால் நிச்சயமாக அந்த திருமணம் ஒரு நாள் ரத்தாகிவிடும் என்ற நிலை. அது எப்பொழுது ரத்தாகும் என்ற நிலையை கூட நாம் கவனமாக பார்க்கும் பொழுது, ஒரு கிரகமானது இப்ப சுக்கிரனுடைய திசை நடக்கிறது, சுக்கிர திசையிலே ராகு புத்தி நடக்கிறது என்று பார்க்கிறோம். அப்போ அந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய் சாரத்திலே, செவ்வாய் சந்திரன் சாரத்திலே, நீச்ச சாரத்திலே இருந்தாலும் கூட அந்த சந்திரனானவர் உச்சம் பெற்ற சனிச்சாரத்திலே ஏறி இருப்பதால் சந்திரனுக்கு நீச்ச பலன் இங்கே இல்லை. எனவே சந்திரன் உச்சனோடு கூடியிருப்பதால் சந்திரன் மனோகாரகனாகிய சந்திரன் பலத்துடனேயே காணப்படுகிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் 10ஆம் பாவ அதிபதியாகவும் இருக்கக்கூடிய அந்த சந்திரன் 2ஆம் பாவத்தில் அமர்ந்து லக்னத்தில் நின்ற உச்சம் பெற்ற சனிச்சாரம் ஏறக்கூடிய காரணத்தினால் 4ஆம் பாவ அதிபதியும் 5ஆம் பாவ அதிபதியுமாகிய சனிச்சாரம் ஏறுவதால் இவர் 10ஆம் பாவ அதிபதியின் மூலமாக 2ஆம் பாவமாகிய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதும், அவர் 4 மற்றும் 5ஆம் பாவாதிபதி சாரம் ஏறி உச்சம் பெற்ற காரணத்தினால் இவருக்கு பூர்வ புண்ணியத்தினுடைய யோகத்தையும் அந்த சந்திரன் பெற்று தருகிறார். எனவே 4ஆம் பாவ அதிபதி சாரம் ஏறி அவர் உச்சம் பெறக்கூடிய காரணத்தினால் இவர்களுக்கு தாய் வழியில் வரக்கூடிய சொத்துக்களும் மேலும் இவராகவே சுயமாக சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்களும் 5ஆம் பாவாதிபதி சாரம் ஏறி இருப்பதால் பூர்வீகம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியத்தினுடைய அளவும் இவருக்கு கூடுதலாக கிடைக்கிறது.
எனவே இவர் தனது எதிர்காலத்தில் மிகுந்த பெரும் செல்வத்தை சம்பாதிப்பார் என்ற விதியும் இதிலே அடங்குகிறது. இப்படி இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் பெருமைக்குரிய பல விஷயங்கள், பொருளாதாரத்திலே மேம்பாடு அடையக்கூடிய பல விஷயங்கள் என்றால் இரண்டாம் பாவம் பொருளாதாரத்தை குறிக்கிறது, 12ஆம் பாவம் பொருளாதாரத்தை குறிக்கிறது, 8ஆம் பாவம் பொருளாதாரத்தை குறிக்கிறது. இந்த கிரகங்களெல்லாம் இப்படி சுழன்று சுழன்று இப்படி வரக்கூடிய இந்த நிலையிலே நடப்பு தசாநாதனாகிய சுக்கிர பகவான் சனி பகவானோடு உச்சம் பெற்ற சனியுடன் கூடி இருக்கும் பொழுது இவருடைய உடம்பிலே தேஜஸ் அதிகரிக்கிறது. தேஜஸ் என்று சொன்னால் ஒளி என்று பொருள். அதாவது இவர் எப்படிப்பட்ட நிலையில் பிறந்தவராக இருந்தாலும் கூட இவருக்கு சுக்கிர திசையானது எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது ஜன்ம நட்சத்திர அதிபதி நின்ற வீட்டதிபதி ஆட்சி பெற்று உச்சம் பெற்ற கிரகத்திற்கு உதவக்கூடிய நிலையிலே இவருடைய உடம்பானது தக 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 தகவென்று மின்னக்கூடிய அளவுக்கு தேஜஸ் அதிகரிக்கும், பளபளப்பு அதிகரிக்கும், வசீகரம் அதிகரிக்கும், எவரையும் வசீகரிக்கும் பேராற்றல் மிக்கவராக இருப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால்தான் உச்சம் மற்றும் ஆட்சி என்ற நிலையிலும், லக்னாதிபதி என்ற நிலையிலும், நான்காம் பாவாதிபதி என்ற நிலையிலும், ஐந்தாம் பாவாதிபதி என்ற நிலையிலும் இங்கே பெருமைக்குரிய விஷயங்கள் நிறைய நமக்கு தென்படுகிறது. மேலும் இவருடைய குடும்ப வாழ்க்கை என்று பார்க்கும் பொழுது 2 7ஆம் பாவ அதிபதியான செவ்வாய் சந்திரன் சாரம் ஏறி அவர் நீச்சம் பெற்று மீண்டும் அந்த சந்திரன் ஜன்ம நட்சத்திர அதிபதியுடன் லக்னத்தினுடன் தொடர்பு கொண்டு இருந்தாலும் கூட ஏழாம் பாவாதிபதி ஏறி நின்ற நட்சத்திரம் நீச்சம், மேலே நீச்சம் கீழே உச்சம். ஒரு கிரகம் இரண்டு நிலைகளில் செயல்படுகிறது. எனவே நீச்சம் பெற்ற கிரகத்தின் சாரத்தில் ஏறி நின்ற கிரகமானது நீச்ச பலனை அடைகிறது. அதே சமயத்தில் நீச்சம் பெற்ற கிரகம் உச்சம் பெற்ற கிரகத்தின் சாரத்திலோ ஆட்சி பெற்ற கிரகத்தின் சாரத்திலோ ஏறி நிற்கும் பொழுது அது ஆட்சி பலத்தையும் உச்ச பலத்தையும் அடைந்து நீச்ச பங்கத்தை பெறுகிறது என்று பொருள். எனவே சந்திரன் இதில் பலமானவராக காணப்பட்டாலும் சந்திரன் சாரத்தில் ஏறி நின்ற செவ்வாய்க்கு நிச்சயமாக ஒரு தீய பலனும், அதுபோல் ராகு எட்டாம் பாவத்திலிருந்து சந்திரன் சாரம் ஏறி இருப்பதால் ராகுவுக்கு ஒரு தீய பலனும் நடக்க இருக்கிறது. எனவே சுக்கிர திசை ராகு புத்தி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இதே நேரத்தில் சுக்கிரன் செவ்வாய் சந்திரன் என்ற நிலையிலும் அதே போல ராகு சந்திரன் என்ற நிலையிலும் இங்கே உருவாகிறது. எனவே எட்டாம் பாவம் என்பது பொருளாதாரத்தை குறிப்பது, இடமாற்றத்தை குறிப்பது, யோகத்தை குறிப்பது. அதாவது எட்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்து அது நீச்ச பங்கத்தை அடையுமானால் அவர் இடம் விட்டு இடம் பெயர்ந்து மிகப்பெரிய பொருளாதார வல்லுநராக கொடி நாட்டப் போகிறார் என்பதை காட்டுகிறது. ஆனால் அவர் நீச்சசாரம் ஏறினாலும் கூட பொருளாதாரத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார், கிள்ளி கொடுப்பதில்லை. எந்த ஒரு கிரகமும் நீச்சசாரம் ஏறினாலும் அல்லது அட்டமாதிபதி சாரத்தில் ஏறினாலும் கூட பொருளாதாரத்தை அவர் குறைப்பதே இல்லை. ஆனால் உயிர்காரகத்துவத்தை மட்டும் அவர் கெடுத்து விடுகிறார். எனவே குடும்பத்தை கெடுத்து விடுவார். கணவன் மனைவி உறவை அவர் நிராகரித்து விடுவார். ஆனால் பொருளாதாரத்திலே மிகப்பெரிய யோகத்தை அடைவார் என்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்கிறோம். இன்னும் பல ரகசியங்கள் இதில் இருக்கிறது. அவற்றையெல்லாம் வெளிப்படையாக சொல்வது நாகரீகமாக இருக்காது என்ற காரணத்தினால் அதை சொல்லாமல் நாம் தவிர்க்கிறோம். நீங்கள் உங்களுடைய ஜாதகத்திலே கணவன் மனைவியினுடைய உறவு ஏன் இந்த ஜாதகத்தில் இவ்வளவு பெரிய யோகங்கள் இருந்தும் கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பிலிருந்து ஏன் விலகி செல்கிறது என்பதை நீங்கள் இன்னும் ஆழமாக தெரிந்து கொள்ள அப்பா ஜோதிட சூத்திர விதிகளை கவனமாக கவனியுங்கள். அப்பா ஜோதிட சூத்திர விதிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால், படிக்க விரும்பினால் 944 28 94 699 என்ற எண்ணில் வாட்ஸ்அப்பில் உலகத்தின் எந்த பகுதியிலிருந்தும் தொடர்பில் வந்து ஜாதகம் பார்க்கலாம், பொருத்தம் பார்க்கலாம். அப்பா ஜோதிட சூத்திர விதிகளை நீங்கள் ஆன்லைன் வகுப்பின் மூலமாக நீங்கள் பயில்வதற்கான வாய்ப்பு இறைவனால் எப்பொழுதும் இங்கே திறந்த கதவுடன் நாங்கள் காத்திருக்கிறோம். நீங்கள் எங்களோடு இணைந்திருங்கள். நானும் உங்களோடு தொடர்ந்து இணைந்திருக்க விரும்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.